ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹரிஹர வீரமல்லு அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்துடைய ஸ்டோரி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். 15ஆம் நூற்றாண்டை காமிக்கிறாங்க. ஆந்திரால இருக்கிற ஒரு சிற்றரசரை காமிக்கிறாங்க. அவருக்கு ஒரு 60 வயசு ஆகுங்க. அவரு அவரோட மக்களை அடிமையா தான் வச்சிருப்பாரு. அவரோட முகத்தை பார்த்தே ஏன் தலையை தூக்கி கூட யாரும் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பாரு. அப்படி அவரோட அரண்மனையில இருக்கிற ஒரு பேரழகிய காமிக்கிறாங்க. அந்த பேரழகிய ஒரு மிகப்பெரிய திருடன், அதாவது நம்ம ஹீரோ காதலிக்கிறாரு. அவரு காதலிக்கிற போதுதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் தெரியுதுங்க. அந்த பேரழகி அந்த சிற்றரசருடைய பொண்ணுன்னு நினைச்சுதான் காதலிப்பாரு. ஆனா அவங்க அங்க ஒரு தாசியா ஒரு வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சிற்றரசருக்கு மனைவியா ஆக போறாங்கன்ற மாதிரி அங்கதான் அந்த ட்விஸ்ட் தெரியும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அங்கிருந்து அவர் காப்பாத்துறாரா, உண்மையிலேயே நம்ம ஹீரோ யாரு, அவரோட பயணம் எதை நோக்கி இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் தான் ரொம்ப பரபரப்பாவே இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. முக்கியமா இந்த படத்துல மத பிரச்சனைய பத்தி சில விஷயங்களை பேசியிருப்பாங்க. அதை பாக்குற யாரும் கோச்சிக்க வேணாம். நான் இந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த லாஸ்ட் வீடியோவுடைய பெஸ்ட் கமெண்டா கவி கவி அப்படின்றவங்களுடைய கமெண்டை தான் தேர்ந்தெடுக்கிறேன். நீங்களும் நம்ம வீடியோவை ஹைப் பண்ணிட்டோம் லைக் பண்ணிட்டோம் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல நீங்களும் வரலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே இந்தியால இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல ஏழை மக்களை எல்லாரையும் ஒரு வைர கிணற தோண்ட வைக்கிறாங்க. தோன்றாங்க தோன்றாங்க. அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன பையனுக்கு ஒரு வைரம் கிடைக்குதுங்க. அந்த பையனும் சந்தோஷப்பட்டு தன்னோட அப்பா கிட்ட அந்த வைரத்தை கொண்டு வந்து கொடுக்கலான்னு பார்க்க, ஆனா அதுக்குள்ள சுத்தி இருக்கிற அவங்க மக்களே அந்த வைரம் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. இப்ப அந்த சின்ன பையனோட அப்பா வரதுக்குள்ள அந்த வைரத்தை ஒரு நபர் புடுங்கவே செஞ்சிடறான். அப்படி அவன் புடுங்கினத வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போலான்னு நினைக்க, ஆனா அதுக்குள்ள அங்க ஒரு நவாப் உட்காந்துக்கிட்டு இருக்காருங்க. அவர் இந்த அவுரங்கசீப் இருக்காருல, அவருடைய ஆளுங்க. அவருடைய வைர கிணற தான் இவங்க நோண்டிக்கிட்டு இருப்பாங்க போல. இப்ப அவங்களும் அந்த வைரத்தை புடுங்கி வச்சுக்கிறாங்க. இப்ப ராத்திரி ஆகுது. அந்த சின்ன பையனும் அழுதுகிட்டே தன்னோட அப்பா கிட்ட, எங்க இருந்தோ வந்தவங்க நம்ம ஊர்ல இருக்கிற செல்வங்களையும் வைரங்களையும் கொள்ளையடிக்கிறாங்களே, இதெல்லாம் கேட்கறதுக்கும் இவங்க கதையை முடிக்கிறதுக்கும் யாருமே வரமாட்டாங்களான்ற மாதிரி கேட்க, இதான் நம்ம தலைவிதி, என்ன பண்ண முடியும்ன்ற மாதிரியும் இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே வேளையில தான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய புயல் வருதுங்க. அதுல காட்டாறு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அப்ப இவங்க கூட்டத்துல இருக்கிற ஒரு அம்மாவுடைய குழந்தை தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுதுங்க. இப்ப அடுத்த நாள் காலையில விடியுது. அந்த வைரக்கிணறு தோண்டிக்கிட்டு இருக்கிற பகுதியில இருந்து சில கிலோமீட்டர் தள்ளி ஒரு கோயிலை காமிக்கிறாங்க. அந்த கோயில்ல ராஜகுரு அப்படின்ற ஒரு சாமியார் கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கும் போதோ பின்னாடி அவருக்கு குழந்தை அழுகிற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு அந்த ஆத்தங்கரையோர பார்த்தா அங்க ஒரு குழந்தை வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு வருதுங்க. இப்போ அங்க இருக்கிற கோயில் பூசாரிகளும் அந்த ஆத்துக்குள்ள இறங்கி அந்த குழந்தையும் காப்பாத்தி இப்ப அந்த ராஜகுரு கிட்ட கொடுக்க, இந்த ராஜகுருவும் தன்னோட மகனா இந்த குழந்தையை ஏத்துக்கிட்டு அவரு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி அந்த குழந்தைக்கு ஜாதகம்லாம் பார்த்து மக்கள் முன்னாடி வந்து இந்த குழந்தைக்கு ஹரிஹர வீரமல்லு அப்படின்ற ஒரு பேரையும் வைக்கிறாரு. அம்மன் கோயில் வாசல்ல பிறந்ததுனால இந்த குழந்தை எதிர்காலத்துல நம்மளுடைய சேவகனாவும் நம்ம எல்லாருக்கும் காவலனாவும் வளர போறான்ற மாதிரியும் சொல்றாரு. கட் பண்ணா இப்ப 1659 அந்த ஆண்டுல நம்ம அவுரங்கசீப் மன்னர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஆக்ரால இருக்கிற ஒரு பகுதியை பிடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி அதுக்கு முன்னாடி ஆண்டுட்டு இருந்த ராஜாவுடைய கழுத்துலயும் கத்திய வச்சுட்டு, நீ எங்க மதத்துக்கு மாறிடு, உன்னை உசுரோட விடுறேன், அப்படி இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிட்டு உன் ஊரையும் அழிச்சிடுவேன்ற மாதிரியும் மிரட்ட, ஆனா அந்த ராஜா மதம் மாற மறுக்கிறாரு. அதனால இப்ப அவுரங்கசீப் அந்த ராஜாவை போட்டு தள்ளிட்டு அவரோட அரண்மனையை தன்வசம் ஆக்குறாரு. அவுரங்கசீப்புடைய மிகப்பெரிய லட்சியமே இந்தியா முழுக்க எல்லா சாம்ராஜ்யத்தையும் கைப்பற்றணும், இங்க இருக்கிற வைரங்கள் தங்கங்கள் எல்லாத்தையும் தன்வசமாக்கணும், முக்கியமா மக்கள் எல்லாரையும் தன்னுடைய மதத்துக்கு மாத்தணும்ன்ற மாதிரியும் நினைப்பாரு. இதை எல்லாமே தன்னுடைய அப்பா கிட்டையும் சொல்லுவாரு. அவுரங்கசீப் பயங்கர வீரம் வாய்ந்தவர், அவரோட படையை பார்த்தாலே எதிரிகள் நடுங்குவாங்க. இப்படி இவரு ஒரு பக்கம் இருக்க அதே வேளையில மச்சிலிப்பட்டினம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஹார்பர் இருக்குங்க. அந்த ஹார்பருக்கு எப்பவுமே இந்த வெள்ளைக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த வைரங்களை கொள்ளையடிச்சிட்டு போறது வழக்கம். அப்படி தலப்பா கட்டின ஒரு இந்தியாக்காரர் அந்த இடத்துக்கு வந்து அங்க இருக்கிற வெள்ளைக்காரங்கிட்டையும் இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த வைரங்களை நம்ம ஊர்ல தோண்டி எடுத்தாங்க அப்படின்ற மாதிரியும் ஒப்படைக்கிறாரு. அந்த வீரமல்லு வரத்துக்குள்ள இந்த வைரங்களை எடுத்துக்கிட்டு நீங்க உங்க நாட்டுக்கு கிளம்புங்கன்ற மாதிரியும் சொல்றாரு. அந்த வீரமல்லு என்ன அவ்வளவு டேஞ்சரான ஆளா, எங்க பின்னாடிதான் எவ்வளவு பெரிய படை இருக்கே, நாங்க எதுக்கு பயப்படணுன்ற மாதிரி அந்த வெள்ளைக்காரனும் பேசிக்கிட்டு இருக்க, அப்ப திடீர்னு அங்க பயங்கரமான ஒரு ஓசை கேக்குது. ஒரு கழுகு பறந்தும் வருது. அதுக்கு கீழே தான் நம்ம ஹீரோவான வீரமல்லு அங்க வராரு. இவர் ஒரு மிகப்பெரிய திருடங்க, முக்கியமா வைரங்களை கொள்ளை அடிக்கிறவரு. அப்படி அந்த இடத்துக்கு வந்து வெள்ளைக்காரன் கூட சண்டையை போட்டுட்டு, முக்கியமா அங்க வெள்ளைக்கார துரை ஒருத்தர் இருக்காருங்க, அவருடைய மடியில தான் வைரத்தை வச்சிருப்பாரு. இப்ப அவரோட மடியில இருந்தும் அந்த வைரங்களை திருடுறாரு. இப்ப விஜய வாவாதிகா மார்க்கெட் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்தை காமிக்கிறாங்க. அங்கேயும் நம்ம ஹீரோ இந்த வைரங்களை எல்லாத்தையும் தலப்பா கட்டிட்டு இருக்கிற ஒரு இந்தியர்கிட்ட கை மாத்துறாருங்க. ஒரு நிமிஷம், இந்த தலப்பா கட்டிட்டு இருக்கிறவர் தானே வெள்ளைக்காரன் கூட இந்த வைரத்தை ஒப்படைச்சிருப்பாரு, இப்போ ஹீரோ கூடயும் பேசிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஆக்சுவலி இந்த வெள்ளைக்காரங்கிட்ட இந்த வைரத்தை கொடுக்க போறதா ஹீரோக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தவரே இந்த தலப்பா கட்டியிருக்கவர் தாங்க. இந்த வைரத்தை சேர்ந்தே கொள்ளையடிப்போம், அப்படி உனக்கு நான் பெரிய அமௌண்ட் கொடுக்குறேன், அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு இந்த வைரத்தெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிடுன்னு சொல்லி இப்போ ஹீரோ கிட்ட இருந்து அந்த வைரத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த அமௌண்ட்டையும் ஒப்படைக்கிறாரு. நம்ம ஹீரோ என்னதான் கொள்ளையடிச்சாலும் அதை எல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுத்து நிறைய உதவிகள் பண்ணுவாரு. இப்படி ஹீரோவுடைய திருட்டுத்தனம் எல்லாத்தையும் பாக்குற அங்க சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் உன்னால தனக்கு ஒரு வேலை ஆகணும், அதை செய்வியான்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட வந்து கேக்குறாரு. முதல்ல நீ யாரு, உனக்கு எதுக்கு நான் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, பக்கத்து நாட்டுடைய சிற்றரசர் துரைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய தளபதினா நானு, அந்த துரை தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு, ஒரு வைரத்தை கொள்ளையடிக்கணுமா, உன்னால முடியுமான்னு கேட்க அதுக்கு நம்ம ஹீரோ சம்மதிக்கிறாரு. கட் பண்ணா நம்ம அவுரங்கசீப்பை காமிக்கிறாங்க. நம்ம அவுரங்கசீப்பை பாக்குறதுக்காக வடநாட்டு மன்னர்கள் ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. 3 பேருமே மிகப்பெரிய மன்னர்கள். அவங்களும் ஒரு டென்ட்ல உட்கார வச்சிருக்க, அப்ப அவுரங்கசீப்புடைய காவலாளி ஒருத்தவங்க வந்து உங்க 3 பேரையும் பாக்குறதுக்கு அவுரங்கசீப்புக்கு நேரம் இல்ல, அதனால அவருடைய நண்பனை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காருன்ற மாதிரி சொல்ல, அதுல அந்த 3 மன்னர்களும் கோவப்படுறாங்க. அவுரங்கசீப்பை பாக்குறதுக்கு தான் நாங்க இங்க வந்தோம், அவர் நண்பனை பாக்குறதுக்கு இல்ல, நாங்க இங்க இருந்து கிளம்புறோன்ற மாதிரி கிளம்ப, ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துல அந்த நண்பன் வராரு. இப்ப அந்த 3 மன்னர்கள் கிட்டையும் ஒரு ஓவலச்சுரியை எடுத்து, மன்னர்களே, நீங்க உங்களுடைய மக்களோட சேர்ந்து எங்க மதத்துக்கு மாறணும், எங்களுடைய அவுரங்கசீப்புக்கு நீங்க சந்தா கட்டணும், அப்படி மட்டும் நீங்க பண்ணலனா நீங்க இந்த இடத்தை விட்டு உசுரோட போக முடியாதுன்ற மாதிரியும் மிரட்ட, இதுல இந்த 3 மன்னர்களும் பயங்கரமா கோவப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து தள்ளி போயிடு, எங்களோட மதத்துல இருந்து உங்க மதத்துக்கு மாற்றம் சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு அவங்களும் அங்க இருந்து கிளம்பலான்னு பார்க்க, அப்பதான் அந்த அவுரங்கசீப்புடைய நண்பன் தன்னுடைய முகமுடிய கலட்டுறாரு. பார்த்தா அது அவுரங்கசீப் தாங்க, மாறு வேஷத்துல வந்திருக்காரு போல. அப்படி அந்த 3 மன்னர்களோட தலையையும் அங்க எடுக்கிறாரு. அப்படி அந்த 3 மன்னர்களையும் போட்டு தள்ளிட்டு இப்ப அந்த 3 மன்னர்களுடைய படைகள் அங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா, அந்த படைகள் முன்னாடியும் வந்து உங்களோட மன்னர்களெல்லாம் நான் போட்டு தள்ளிட்டேன், உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் கொடுக்குறேன், ஒன்னு எங்க மதத்துக்கு மாறி எங்க படையோட சேர்ந்துருங்க, அப்படி இல்லைன்னா உங்க உசுரை விட்டுங்கன்ற மாதிரியும் கேட்க, இப்ப அந்த எல்லா படைகளும் அவுரங்கசீப்போட படைகளையும் மதம் மாறி சேர்ற மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணா இப்போ ஒரு சிற்றரசரை காமிக்கிறாங்க. இவரோட பேரு துரை. நான் ஓப்பனிங் சீன்ல சொன்ன பாத்தீங்களா, துரைன்னு சொல்லி ஒரு சிற்றரசர் இருப்பாரு. ரொம்ப மோசமானவரு. அவரோட முகத்தை கூட அங்க இருக்கிற மக்கள் பார்க்க கூடாது, ஒரு பொண்ணை அடிமையா வச்சிருப்பாருன்னு சொல்லி அவர் தாங்க அங்க காமிக்கிறாங்க. அப்படி அவர்கிட்டயுமே அந்த கிராமத்து மக்கள்லாம் வந்து, ஐயா எப்பவுமே எங்களுக்கு ஒரு மூட்டை அரிசி தான் கொடுக்குறீங்க, நாங்க எங்க உழைப்புக்கேத்த ஊதியத்தை தான் கேட்கிறோம், 2 மூட்டையாச்சும் கொடுங்க, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்க, ஆனா அதுக்கும் அந்த சிற்றரசர் துரை பயங்கரமா சிரிக்கிறாருங்க. எப்பவுமே அந்த சிற்றரசருடைய அரண்மனையில எதனா ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கும், முக்கியமா மல்யுத்த போட்டிகள். அப்படி அங்க நிறைய மல்யுத்த வீரர்கள்லாம் இருக்காங்க. அதுல ஒரு 3 மல்யுத்த வீரர்களை அந்த சிற்றரசர் துரை செலக்ட் பண்றாரு. எப்பா ஊருக்காரங்களே, உங்க ஊர்ல ஒரு 15 பேரு நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க, அந்த 15 பேரோ இந்த 3 மல்யுத்த வீரர்களை வீழ்த்திட்டீங்கன்னா நீங்க கேட்கறது என்ன 2 மூட்டை, அதை விட 10 மூட்டை ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன், என்ன ஓகேவான்ற மாதிரி கேட்க, ஆல்ரெடி இந்த கிராமத்து மக்கள்லாம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு சாப்பிடாம மெலிஞ்சு போயிருப்பாங்க. பட் இருந்தும் வேற வழி இல்ல, அதுக்கும் ஒத்துக்கிறாங்க. அப்படி அந்த பைல்வான்களோட இப்ப அந்த கிராமத்து மக்களும் சண்டைக்கு போக, அந்த சண்டையில அந்த மக்களை போட்டு அந்த பைல்வான்கள் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதே வேலையில தான் அதே சிற்றரசருடைய அரண்மனையில நம்ம ஹீரோயினா காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுடைய பேரு பஞ்சமி. அவங்க அவங்க தோழியோட அந்தபுரத்துல இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த கிராமத்து மக்கள் அடி வாங்குற சத்தெல்லாம் கேட்குங்க. வழக்கம் போல இந்த மன்னர் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரி அவங்களும் புலம்பிக்கிட்டு இருக்க, அப்பதான் அதே இடத்துக்கு நம்ம ஹீரோ வராருங்க. எதுக்கு நம்ம ஹீரோ இங்க வராரு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, முன்ன சீன்ல கூட ஒரு தளபதி வந்து இந்த நாட்டுடைய சிற்றரசர் துரை உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஹீரோவை கூப்பிட்டுப்பாருன்னு சொன்னார்ல, அதுக்காக தான் ஹீரோ வந்திருப்பாரு. ஆனா அங்க நடக்கிற கொடுமைகள் எல்லாம் நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த மக்களுக்காக நிக்கணும்ன்ற மாதிரியும் நினைக்கிறாரு. இப்ப அந்த சிற்றரசர் துரை முன்னாடியும் வந்து, மன்னரே இந்த மக்களுக்காக நான் சண்டை போடலாமான்ற மாதிரி கேட்க, நீ ஒருத்த இத்தனை பயில்வான்களோட சண்டை போட போறியா அப்படின்ற மாதிரியும் அந்த சிற்றரசர் சிரிக்கிறாருங்க. நான் ஒருத்த மட்டும் சண்டை போட வேணாம், ஊர் மக்கள்ல இருக்கிற ஒரு 5 பேரை என் கூட அனுப்புங்க, நான் சண்டை போட்டு ஜெயிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அந்த ஊர் மக்கள்லாம் நம்ம ஹீரோவோட வரத்துக்கு பயங்கரமா பயப்படுறாங்க. ஆல்ரெடி அடி வாங்கிட்டு உக்காந்துருக்கிறதுனால வேணாம்பா வம்புன்ற மாதிரி நினைக்க, சரி, நான் ஒரே ஆளு இங்க இருக்கிற பயில்வான்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டேனா இந்த மக்கள் கேட்கிற மூட்டைகளெல்லாம் நீங்க கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அங்க சிற்றரசர்கிட்டயோ சொல்ல, பதிலுக்கு சிற்றரசரோ நீ ஒரு ஆளு எங்க பயில்வான அடிக்கிறதா, சரிடா அப்படி மட்டும் அடிச்சிட்டேனா இங்க இருக்கிற எல்லா மூட்டைகளும் 1000 மூட்டை இருக்கு, எல்லாமே இந்த ஊர் மக்களுக்கு தான், என்ன சொல்றன்ற மாதிரி கேட்க இப்போ ஹீரோவும் களத்துல இறங்குறாரு. அப்படி அந்த பயில்வான்களோடையும் பயங்கரமா சண்டை இடுறாரு. இப்போ அந்த புறத்துல இருக்கிற நம்ம ஹீரோயின் பஞ்சமிக்கும் அவங்க தோழிகள் இந்த விஷயத்த சொல்ல, யாரா அவன் இப்படியான ஒரு விஷயத்தையா பண்றான்னு சொல்லியோ அவங்களும் வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவோட அழகுல அவங்க மயங்குறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அங்க இருக்கிற பயில்வான்கள் எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மன்னர் முன்னாடியும் வந்து நிக்கிறாருங்க. அந்த சிற்றரசரும் அங்க ஆடி போறாரு, அசந்து போறாரு. அப்பதான் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வந்த அந்த தளபதியும் அந்த சிற்றரசர் கிட்ட வந்து இவனோட பேரு தான் வீர மல்லுன்ற மாதிரி சொல்ல, இதை முன்னாடியே சொல்லிருக்க கூடாதுன்னு சொல்லியும் இப்ப அந்த அரசர் துரையும் அங்க இருக்கிற 1000 மூட்டைகளை அந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுக்கும் ஒத்துக்க, மக்களுக்காக நீ ஏதோ ஒண்ணு கேட்டுட்ட, உனக்காக என்ன கேட்க போறன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட அவர் கேக்குறாரு. பதிலுக்கு நம்ம ஹீரோவோ இங்க இருக்கிற யாருமே உங்க முகத்தை பார்த்து பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, இங்க எல்லாருமே சமந்தான், நாங்க எல்லாருமே உங்க முகத்தை உங்க கண்களை பார்த்து பேசணும்ன்ற மாதிரியும் ஒரு உத்தரவு கேட்க அதுக்கும் அந்த சிற்றரசர் ஒத்துக்கிறாரு. அப்பதான் நம்ம ஹீரோவுமே அதே கூட்டத்துல அந்த புறத்துல இருக்கிற நம்ம ஹீரோயினையும் பாக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினோட கண்கள் நம்ம ஹீரோக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர மாதிரி அவருக்கு தோணுதுங்க. இப்ப அந்த இரவு நம்ம ஹீரோ அதே அரண்மனையில தங்கிக்கிட்டு இருக்க ராத்திரி முழுக்க நம்ம ஹீரோயினை பார்த்த அந்த நினைப்பு தாங்க அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி அந்த புறத்துக்கு வந்து நம்ம ஹீரோயினையும் பார்த்து நீ என்ன தானே பாத்துக்கிட்டு இருந்த, எதுக்காக என்ன பார்த்த, என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்ற மாதிரியும் ஹீரோ கேக்குறாரு. அதுக்குமே அந்த பஞ்சமி ரொம்ப பயப்படுறாங்க. உன்ன மாதிரி ஒரு வீரனை நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்கு அந்த ஊருடைய சிற்றரசர் துரை வராருங்க. என்ன உங்க அப்பா வந்துட்டாரா, அதுக்குதான் பயப்படுறியான்ற மாதிரி ஹீரோ கேட்க, எங்க அப்பா இல்ல, அவரு என்னோட வருங்கால கணவர்னு சொல்ல இப்ப ஹீரோவும் அங்க இருந்து ஓடிடுறாரு. அப்பதான் அந்த சிற்றரசர் துரை அந்த 60 வயசுல இந்த பஞ்சமி பக்கத்துல வந்து எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, கீழே வரமாட்டியா, உன்னை தேடி நான் மேல வரணுமா, உன்னை எதுக்கு அநாத ஆசிரமத்துல இருந்து எடுத்துட்டு வந்து இங்க வளர்த்த, நீ ஒரு வயசுக்கு வந்ததும் என்ன திருமணம் பண்ணிப்பட சொல்லிதான் இன்னும் ஒரு மாசத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணம் அப்படின்ற மாதிரியும் அங்க மிரட்டிட்டு போறாரு. இதையும் ஓரத்துல இருந்து கேக்குற நம்ம ஹீரோ அந்த சிற்றரசர் போனதுக்கு அப்புறம் நீ எவ்வளவு கொடுமைகள் அனுபவிப்பேன்னு எனக்கு தெரியாது, நீ ஒன்னும் பயப்படாத, உன்னை நான் இங்க இருந்து காப்பாத்துறேன்ற மாதிரியும் வாக்கு கொடுக்குறாரு. அதே வேலையில தான் இப்ப அந்த தளபதி நம்ம ஹீரோவை எதுக்கு கூட்டிட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நேரா இந்த சிற்றரசர் துரை கிட்டையும் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வராங்க. அப்படி அந்த சிற்றரசர் துரை நம்ம ஹீரோ கிட்ட ஒரு மிகப்பெரிய பிளான சொல்றாருங்க. இங்க ஒரு சுல்தான் இருக்காரு, அந்த சுல்தானுக்கு கீழே தான் நான் சந்தா கட்டிக்கிட்டு இருக்கேன். இங்க வைர கிணறுல தோன்ற வைரங்கள் எல்லாமே அந்த சுல்தான் தான் எடுத்துக்கிறாரு. அப்படி அந்த சுல்தானுடைய பாதுகாப்புல ஒரு 12 வைர கற்கள் இருக்கு. அந்த 12 வைர கற்களையும் நீ எனக்காக கொள்ளையடிச்சிட்டு வந்து கொடுக்கணும். நான் சுல்தானுக்கு கீழே வேலை பார்க்கறதுனால என்னால நேரடியா இதுல தொடர்பு கொள்ள முடியாது. ஏன்னா அப்படி வந்தா சுல்தான் கிட்ட நான் மாட்டிப்பேன். நீ மிகப்பெரிய திருடன்னு சொன்னாங்க, அதனால தான் உன்கிட்ட இந்த உதவி கேட்கறேன். நீ எங்களுக்காக இதை பண்ணனா உனக்கு அதுல ஒரு வைரத்தை கொடுப்போன்ற மாதிரி சொல்ல சுல்தானுடைய படையே மிகப்பெரிய படைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை கொள்ளடிக்கணும்னா சாதாரண விஷயம் இல்ல. உசுரியே பணைய வச்சுதான் கொள்ளையடிக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு வைரக்கல் தான் பத்தாது, ரெண்டாச்சு வேணும்ன்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. இவங்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த இடத்துல சரின்னு ஒத்துக்க இப்ப நம்ம ஹீரோக்கு இந்த வேலையெல்லாம் பண்றதுக்குன்னு ஒரு டீம் தேவைப்படுதுங்க. அப்படி ஊருக்குள்ள சூதாடிக்கிட்டு இருக்கிற நம்ம சுனிலு, ஜெயிலுக்குள்ள திருட்டு கேஸுக்காக போன நம்ம நாசரு, அந்த காலத்திலேயே WWE விளையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு பைல்வானுன்னு சொல்லி ஒரு 4 பேரை ஒரு இடத்துக்கு நம்ம ஹீரோ சாப்பிட கூப்பிடுறாரு. அவங்களுக்கும் கறி விருந்தெல்லாம் போட்டு தடல் புடலா கவனிச்சு தன்னுடைய டீம்லயும் வந்து சேர்ந்துக்க சொல்ல அப்படி அவங்களும் நம்ம ஹீரோவோட சேர்றாங்க. இன்னைக்கு ராத்திரியே நம்ம கொள்ளையடிச்சு ஆகணும். எதனால்னா அந்த சுல்தானுடைய படை இப்போ அந்த 12 வைரக்கற்களை எடுத்துக்கிட்டு நம்ம சிற்றரசருடைய அரண்மனைக்கு தான் வராங்க. அப்படி இந்த அரண்மனையில வச்சு நம்ம தீயெல்லாம் பத்த வச்சு அந்த 12 கற்களையும் கொள்ளை அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதே அரண்மனையில இருக்கிற என்னுடைய காதலி அந்த பஞ்சமியையும் காப்பாத்தி நம்ம கூடவே கூட்டிட்டு போயிடலாம். மன்னர் எனக்கு 2 வைரக்கற்கள் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம மன்னர் கிட்ட இந்த 12 வைரக்கற்களை கொடுக்க போறதுக்கு இல்ல, இந்த 12மே நம்மளுக்கு தான் அப்படின்னு இவங்க ஒரு பிளான போடுறாங்க. இப்போ சுல்தானோட ஆட்களும் அந்த அரண்மனைக்கு வந்து இறங்க அந்த அரண்மனையிலையும் வேலை பார்க்குற சமையல்காரங்க போல நம்ம ஹீரோவோ அவங்களோட டீமும் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த அண்டா கிண்டாலாம் எடுத்துக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுமா தெரியுறாங்க. அப்படியே இந்த சுல்தானுடைய படைகள் நிக்கிற இடத்த சுத்தி நிறைய வெடிகளும் வைக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோயினுமே நம்ம ஹீரோ வரத்துக்காக அவங்களோட அந்த புறத்துல காத்துக்கிட்டு இருக்க, ஆனா அப்பதாங்க அங்க பிளான் திடீர்னு மாறுது. சுல்தானோட படையில இருக்கிற எவனோ ஒருத்தனுக்கு இந்த 12 வைர கற்களையும் ஒரு மிகப்பெரிய திருடன் கொள்ளையடிக்க போறான்ற இன்ஃபர்மேஷன் வந்துருதுங்க. அதனால அங்க இருக்கிற மந்திரியோ அந்த படைகளை இன்னும் அதிகரிக்க செய்யறாரு. இப்ப அதிக பேர் ஆனதுனால அங்க கொள்ளையடிச்சிட்டா தப்பிக்கவே முடியாது அப்படின்னு அந்த திட்டத்தையும் நம்ம ஹீரோ கைவிடுறாரு. இப்ப அந்த சிற்றரசர்கிட்டையும் வந்து நாளைக்கு நீங்க சுல்தானோட படையோட அவங்க வண்டியில அவங்க அரண்மனையை நோக்கி கிளம்புங்க. அப்படி உங்களுக்கு பின்னாடி வர வண்டியில தான் கண்டிப்பா அந்த 12 வைரக்கற்களை வச்சிருப்பாங்க. எப்படியோ பாலத்தை கடந்துதான் போவாங்க. அப்படி அதை கடக்கிறப்போ நான் அதை கொள்ளை அடிச்சிடுறேன்ற மாதிரியும் ஹீரோ வாங்க கொடுக்குறாரு. அப்படி அங்க ஒரு இரும்பு பெட்டி இருக்குங்க. அதாவது குதிரை வண்டியே இரும்புல இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த 12 வைரக்கற்களையும் வச்சிருக்காங்க. அப்படி அடுத்த நாள் இவங்களும் அந்த பாலத்தை கடந்து போயிட்டு இருக்கும் போதோ அந்த பாலத்துல இருந்து நம்ம ஹீரோவோ அவங்களோட டீமோ இந்த சுல்தானுடைய படைகளையும் அட்டாக் பண்றாங்க. இதையும் அவங்களோடயே இருந்துகிட்டு இந்த சிற்றரசர் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கடத்துல அந்த குதிரை வண்டியில இருக்கிற அந்த 12 வைரங்களையும் நம்ம ஹீரோ கொள்ளை அடிக்கிறாரு. அவரோட மடியிலையும் கட்டிக்கிறாரு. ஆனாலும் அங்க படைகள் அதிகமா இருக்கிறதுனால அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப நம்ம ஹீரோ எப்படியோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அங்க இருக்கிற இந்த சிற்றரசருடைய குதிரை வண்டியிலையும் ஏறாரு. டேய், எதுக்காக என்னுடைய வண்டியில ஏறின, நீ என் கூட இருக்கன்னு தெரிஞ்சா நானும் மாட்டிப்பேன்ற மாதிரி கதற இப்ப அந்த சிற்றரசரை அந்த குதிரை வண்டியில இருந்து நம்ம ஹீரோ தள்ளிட்டு அதே குதிரை வண்டியில அந்த சிற்றரசர் இந்த பஞ்சமியையும் கூட்டிட்டு போவாங்க. அப்படி இந்த பஞ்சமியோட நம்ம ஹீரோ தப்பிக்கலான்னு நினைக்கிறாரு. அப்பதான் இந்த சிற்றரசருக்கும் தெரியுது, இவன் இந்த 12 வைரங்களையும் நம்ம கிட்ட கொடுக்க மாட்டான் போல, அதே மாதிரி நம்மளுடைய பஞ்சமியையும் அவன் அடைய பாக்குறான்ற மாதிரியும் அவரும் கொதிச்சு போக ஒரு கடத்துல அங்க இருக்கிற படையினர் வந்து நம்ம ஹீரோ போற குதிரை வண்டியையும் தள்ளி விடுறாங்க.
இப்ப ஹீரோவோ பஞ்சமியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த வைரங்களையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓட அப்படி ஒரு உயரமான இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. பஞ்சமி, நீ இந்த கயிறு வழியா கீழே இறங்கி போயிடு, அடுத்து நான் வரேன்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோ சொல்ல, ஆனா அங்கதான் பஞ்சமி திடீர்னு நம்ம ஹீரோவை அடிச்சுட்டு இப்ப ஹீரோவோட மடியில இருக்கிற அந்த வைரங்களை அவங்க ஆட்டைய போட்டுட்டு நம்ம ஹீரோவை அந்த சுல்தானோட படைக்கிட்ட மாட்டி விட்டுறாங்க. அடி பாவி, அப்ப நீ என்ன காதலிக்கிற மாதிரி நடிச்சது எல்லாமே இந்த வைரத்துக்கு தானான்ற மாதிரியும் அப்பதான் நம்ம ஹீரோக்கே புரிய வருது. கட் பண்ணா இப்ப நம்ம சுல்தானுடைய படையினர் வந்து நம்ம ஹீரோவை கைது பண்ணி நேரா அங்க இருக்கிற சுல்தானுடைய அரண்மனைக்கும் கூட்டிட்டு வராங்க. அங்க நம்ம ஹீரோ தனியா நின்னுகிட்டு இருக்க அப்படி அந்த இடத்துக்கு அபுல் ஆசான் அப்படின்ற ஒரு மன்னர் வராருங்க. அதுவும் கூட ஒரு புலி வேற நடந்து வருது. அவர் வளர்க்குற புலி போல இருக்கு. அந்த புலி வேற நம்ம ஹீரோவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, என்னோட படையினரை பார்த்தாலே இங்க இருக்கிற மக்கள்லாம் அரண்டு போவாங்க, ஆனா எங்க படைக்கிட்ட இருந்தே நீ அந்த வைரங்களை கொள்ளையடிக்கணும்னு நினைச்சிருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட வந்து கேக்குறாரு. இப்ப என்ன என்ன போட்டு தள்ள போறீங்களான்ற மாதிரி ஹீரோ கேட்க, அதான் இல்ல, உனக்கு இந்த கோகினூர் வைரத்தை பத்தி தெரியுமா? அந்த கோகினூர் வைரம் இப்போ அவுரங்கசீப்புடைய கண்ட்ரோல்ல இருக்கு. என்னோட படையில இருந்து எத்தனையோ போர் வீரர்களை அந்த வைரத்தை தேடி அனுப்பியிருக்கேன். ஆனா யாராலையும் அந்த வைரத்தை கொண்டு வர முடியல. அவங்களோட பிணம் மட்டும் தான் ரிட்டர்ன் வந்தது. ஆனா அது உன்னால முடியும். அவுரங்கசீப் இப்போ டெல்லியில இருக்காரு, அவரோட அரண்மனையில தான் அந்த வைரம் இருக்கு. அப்படி அவரோட இடத்துக்கே போய் நீ எதுனா ஒரு திட்டம் போட்டு அந்த வைரத்தை எனக்காக கொள்ளையடிச்சு கொண்டு வரணும். அந்த வைரத்தை மட்டும் நீ எனக்கு கொடுத்துட்டனா உனக்கு ஒரு வைர குடோனியே வச்சு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு டீலையும் அந்த சுல்தான் நம்ம ஹீரோ கிட்ட பேசுறாரு. அப்படி நம்ம ஹீரோக்கு உதவியா இந்த சுல்தான் அவருடைய 3 தளபதிகளையும் நம்ம ஹீரோ கூட அனுப்புறதா அங்க சொல்ல, இதுக்கும் நம்ம ஹீரோ சம்மதிக்கிறாரு. அப்படி என்ன இருக்கு அந்த கோகினூர் வைரத்துல? ஒரு வைர கூடனே எனக்கு கொடுக்குற அளவுக்கு அந்த கோகினூர் வைரம் அவ்வளவு செல்வாக்கு உடையதான்ற மாதிரி கேட்க, உனக்கு டீட்டெயில்லாம் சொல்ல முடியாது, ஆனா அந்த வைரத்தை வச்சிருந்தா ரொம்ப பெரிய கௌரவம், அதான் எனக்கு அது வேணும்ன்ற மாதிரியும் இப்ப நம்ம ஹீரோவையும் அங்கிருந்து அனுப்ப, அப்படி நம்ம ஹீரோ அந்த சுல்தானுடைய தளபதிகள் 3 பேரோடையும் குதிரையில போய்கிட்டு இருக்காரு. உங்க 3 பேர் மட்டும் இருந்தா என்னால அவுரங்கசீப்புடைய இடத்துக்கு நுழைய முடியாது, எனக்கு என்னுடைய டீம் வேணும்னு சொல்லி நம்ம நாசரு சுனில்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையும் வந்து ஹீரோ பாக்குறாரு. டேய், நீ தான் சுல்தான் படையில மாட்டி கைதாகி போயிட்டியே, எப்படி உசுரோட வந்தன்ற மாதிரி அவங்களும் பயப்பட, இப்போ அதை விட ஒரு பெரிய இடத்துக்கு கொள்ளையடிக்க போறோம், அந்த இடம் அவுரங்கசீப் இருக்கிற இடம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க எல்லாரும் முன்னாடி பயந்தாலும் நம்ம ஹீரோ இருக்கிற தைரியத்துல இப்ப அந்த கோகினூர் டைமண்டை தேடியும் கிளம்புறாங்க. அப்படி இவங்க குதிரையிலேயே தாங்க போகணும். போற வழியில வேற பறவைகள் பறக்குது, தண்ணி அலைகள் இல்லாம சைலண்டா இருக்கு. அதையெல்லாம் பாக்குற ஹீரோக்கும் ஒரு சந்தேகம் வருது. இப்போ சுல்தானுடைய தளபதிகள் கிட்டையும் நம்ம இந்த வழியில போக வேணாம், இன்னொரு வழியில போலாம், இந்த வழியில ஆபத்து இருக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்ல, ஆனா அவங்களும் அந்த வழி பயங்கர சுத்து, அந்த வழியில நம்ம டெல்லிக்கு போனா 2 நாள் எக்ஸ்ட்ரா போற மாதிரி இருக்கும், நம்ம இப்படியே போலான்னு சொல்லி அதே வழியில போறாங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துல மலைச்சரிவு ஏற்படுது. ஒரு பெரிய பாறாங்கல் அங்க கீழே விழுது. அதுல அந்த சுல்தானுடைய தளபதி பள்ளத்தாக்குலேயே விழ போக எப்படியோ நம்ம ஹீரோ தாங்க அவரை காப்பாத்துறாரு. அதுக்கப்புறத்துல இருந்து நம்ம ஹீரோ சொல்ற வழியில தான் அவங்க நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரி ஆனதுனால இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல தங்குறாங்க.
அப்ப திடீர்னு அந்த இடத்துல சில ஓநாய்கள் வந்துருது. இந்த சுல்தானுடைய தளபதிகளும் அந்த ஓநாய்களை துப்பாக்கியால சுடலான்னு போக, ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ ஒரு தீப்பந்தத்தை எடுத்து அந்த ஓநாய்கள் கிட்ட கண்கள் மூலியமாவே ஏதோ ஒண்ணு பேசுறாரு. அங்க கோபத்தோட இருந்த ஓநாய்கள் திரும்பி காட்டுக்குள்ளேயே போயிடுதுங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ அந்த தளபதிகள் 3 பேருக்குமே இவன் சாதாரண திருடனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, முன்னாடி ஆபத்து இருக்குன்னு சொல்றான், ரெண்டாவது ஓநாய்கள் கிட்ட எல்லாம் பேசுறானேன்ற மாதிரியும் பயப்படுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அங்க இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு வர அந்த கிராமத்துல ஒரு ட்ரெஸ் இருக்கிறதையும் பாக்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பாக்குறப்போ அது நம்ம ஹீரோயின் பஞ்சமியுடைய ட்ரெஸ் மாதிரியே இருக்குங்க. அங்க இருக்கிற ஒரு பாட்டி கிட்டையும் இந்த பஞ்சமி பொண்ணு இங்க வந்தாலான்ற மாதிரி விசாரிக்க, அப்பதான் அந்த பஞ்சமி அந்த கிராமத்தை சார்ந்த பொண்ணு தான், நம்ம ஹீரோ கிட்ட கொள்ளையடிச்சிட்டு வந்த அந்த டைமண்டை எல்லாத்தையும் அந்த கிராமத்து மக்களுக்கு தான் அவங்க உதவியா கொடுக்குறாங்கன்ற மாதிரியும் அவருக்கு தெரிய வருது. அப்படி கிராமத்துக்காரங்களோட சேர்ந்து பஞ்சமி நடனம் ஆடிக்கிட்டு இருக்க அங்க வந்து இந்த பஞ்சமிய ஹீரோ கையும் களவுமா பிடிக்கிறாரு. என்னையா ஏமாத்திட்டு போக பாக்குற, என் வைரத்தை கூடன்னு சொல்லியும் அவங்க மடியில இருக்கிற வைரத்தை நம்ம ஹீரோ புடுங்கி வச்சுக்கிறாரு. அப்பதான் பஞ்சமியும் சுத்து வட்டாரத்துல நிறைய கிராமங்கள் மழையே இல்லாம பஞ்சத்துல இருக்காங்க, அதுக்காக தான் நான் உதவி பண்றதுக்கு உங்களை ஏமாத்த வேண்டியதா போச்சுன்ற மாதிரியும் அங்க சொல்ல, அப்படி ஒரு கிராமத்துக்கும் நம்ம ஹீரோ வராரு. தண்ணி கூட இல்லாத அந்த கிராமத்துக்கு தண்ணி கொடுத்தும் உதவுறாரு. இப்ப அந்த கிராமத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி போனா சில சாமியார்கள் உட்காந்து மழை வரதுக்காக ஏதோ ஒரு சிறப்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிறப்பு பூஜையை நிறுத்துறதுக்காக அங்க இந்த அவுரங்கசீப்புடைய அடியாட்கள் வந்துடுறாங்க. அப்படி அந்த சாமியார்கள் எல்லாரையும் அந்த இடத்துல இருந்து துரத்த பார்க்க அதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து அந்த சாமியார்களை சுத்தி தீ மூத்தி விடுறாருங்க. இந்த தீயை பார்த்ததும் இப்ப அவுரங்கசீப்புடைய ஆட்களும் அந்த இடத்துல இருந்து கிளம்ப இப்ப இந்த தீக்குள்ளையும் இந்த சாமியார்களோட சேர்ந்து நம்ம ஹீரோவோ அவங்களுடைய நண்பர்களும் மாட்டிக்க செய்யறாங்க. இப்ப இந்த இடத்தை விட்டு எப்படி தப்பிக்கிறதுன்ற மாதிரியும் இவங்களுக்கும் ஒன்னும் புரியாம இருக்க, ஆனா அதுக்குள்ள அந்த சாமியார்கள் எப்படியோ அந்த யாகத்தை முடிச்சு மழை வர வைக்கிறாங்க. அங்க மழையும் பெய்யுதுங்க. இதையும் நம்ம ஹீரோவுடைய நண்பர்களும் முக்கியமா அந்த சுல்தானுடைய தளபதிகள் 3 பேரும் பார்த்து, நீ சாதாரண ஆள் இல்ல, எல்லா விஷயமும் உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதோ எங்க சுல்தான் சொன்ன பிளான் படி நீ போல, உன்னோட பிளான் படி தான் நாங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கோம், நீ வேணுமுனே அந்த வைரத்தை திருடுற மாதிரி திருடி எங்க சுல்தான் கிட்ட மாட்டிருக்க, உண்மையை சொல்லு, நீ யாருன்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோ தான் யாருன்ற உண்மையை சொல்றாரு. ஓப்பனிங் சீன்ல ஒரு சின்ன குழந்தை தண்ணியில அடிச்சிட்டு வந்திருக்கோம் பாத்தீங்களா, அந்த குழந்தை தாங்க நம்ம ஹீரோ. அப்படி நம்ம ஹீரோவை அங்க இருக்கிற ராஜகுருன்னு ஒரு சாமியார் தான் எடுத்து வளர்த்திருப்பாரு. அப்படி அவங்க மதத்துடைய கொள்கைகளையும் மந்திர தந்திரங்களையும் கலாச்சாரத்தையும் கத்து கொடுத்துதான் ஹீரோவை வளர்த்திருப்பாரு. ஆனா திடீர்னு இவங்களோட கிராமத்துக்குள்ள அவுரங்கசீப்புடைய படைகள் வந்திருக்கும். அப்படி அங்க இருக்கிற பெண்கள் கழுத்துல இருக்கிற தாலி செயினெல்லாம் அறுத்து தன்னுடைய மதத்துக்கு மாற சொல்லியும் அவங்கள கொடுமைப்படுத்துவாங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த இடத்துல இல்லாதனால அங்க இருக்கிற நம்ம ஹீரோவை அப்பா மாதிரி வளர்த்த அந்த ராஜகுரு, அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற சாமிகள் ஒரு 5 பேரை இந்த அவுரங்கசீப்புடைய ஆட்கள் புடிச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. நம்ம அவுரங்கசீப்புடைய லட்சியமே இவங்க எல்லாரையும் தங்களுடைய மதத்துக்கு மாத்தணும், இவங்களோட கலாச்சாரத்தை மொத்தமா அழிக்கணும்ன்ற மாதிரி நினைச்சிருப்பாரு. சரிப்பா, எதுக்கு இந்த 5 பேரை மட்டும் பிடிச்சாங்க, அந்த கிராமத்துல இருக்கிற மத்தவங்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு கேக்குறீங்களா? அந்த மத்த நபர்கள் எல்லாரையும் இந்த ராஜகுருவும் மீதி இருக்கிற 4 பேரும் அங்க இருக்கிற ஒரு குகை உள்ள தங்க வச்சிருப்பாங்க. அப்படி அந்த கிராமமே பதுங்கி இருக்கும் போது தான் இந்த 5 பேரை பிடிச்சி இந்த அவுரங்கசீப் கொண்டு வந்திருப்பாரு. இப்படி அந்த 5 பேர்ல இந்த ராஜகுருவை போட்டு தள்ளான்னு அவுரங்கசீப் கத்தி எடுத்துட்டு வர, ஆனா ராஜகுருவுடைய கண்கள்ல பயமே இருக்காதுங்க. எப்படி ஒருத்தனால தன்னோட உசுறு பிரியற சமயத்துல கூட பயப்படாம இருக்க முடியும், உனக்கு இந்த தைரியம் எப்படி வந்ததுன்ற மாதிரி அந்த ராஜகுரு கிட்ட கேட்க, நீங்க என்னோட கலாச்சாரத்தை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்க மதத்துக்கு நாங்க மாறணும்னு நினைக்கிறீங்க, ஆனா எங்களால அதை மாறவும் முடியாது மறக்கவும் முடியாது. ஏன்னா எங்களோட கிராமத்துல வீரமல்லுன்னு சொல்லி ஒரு நாயகன் இருக்கான், அவனுக்கு எங்களுடைய எல்லா கலைகளும் தெரியும், கலாச்சாரமும் தெரியும், மந்திரங்களும் தெரியும். நாங்க இந்த இடத்துல போய் சேர்ந்துட்டா கூட அவன் எங்க மக்களையும் எங்க கலாச்சாரத்தையும் பார்த்துப்பான். ஒருவேளை எங்களை நீ உசுரோட வச்சிருந்தா உன்னை தேடி அவன் கண்டிப்பா வருவான், அவனோட கையில தான் உன்னுடைய மரணம் இருக்குன்ற மாதிரியும் அங்க சொல்ல, இதுல அவுரங்கசீப்புக்கு பயங்கர கோபம் வந்துருது. என்னையே அழிக்க ஒருத்தன் வருவானா அப்படின்னு சொல்லி அங்க சிரிச்சுட்டு, முடிஞ்சா அவனை வர சொல்லு, அவன் வர வரைக்கும் நீங்க எல்லாம் சிறையில தான் இருக்கணும்னு சொல்லி டெல்லியில இருக்கிற அவரோட அரண்மனையில இருக்கிற சிறையிலேயே இப்ப இந்த கிராமத்துல இருக்கிற 5 பேரையுமே அடைக்கிறாரு. இப்ப அந்த 5 பேரையும் எப்படின்னா காப்பாத்தணும்னு சொல்லி தான் இப்ப நம்ம ஹீரோ ஓப்பனிங் சீன்ல அந்த டைமண்டை கொள்ளையடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு கான்டாக்ட் ஏற்படுத்தி அந்த சிற்றரசரை வந்து பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு வேணுமுனே தான் சுல்தானோட படைக்கிட்ட சிக்கி இப்போ எவ்வளவு பெரிய படையை கூப்பிட்டுக்கிட்டு இப்ப அவுரங்கசீப்போடைய அரண்மனையை நோக்கியும் போய்கிட்டு இருக்காரு. இந்த கதையெல்லாம் கேட்கிற ஹீரோவுடைய நண்பர்களும் உனக்கு உதவியா நாங்க இருக்கோம், ஆனா நம்ம 8 பேர் மட்டுமே இதை எல்லாத்தையும் மாத்திட முடியாது. அவுரங்கசீப்புடைய படை மிகப்பெரிய படை, இந்தியாவே நடுங்கும். அதனால முதல்ல நம்ம டெல்லிக்கு போனவனையே சண்டை போடாம அவுரங்கசீப்போட படையிலேயே போய் நம்ம சேருவோம், அவங்க ஊர் மக்களோட நம்ம ஒரு மக்களா இணைவோம், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல நேரம் கிடைக்கும் போதோ அவுரங்கசீப்பை போய் வீழ்த்துவோன்ற மாதிரியும் பிளான் போடுறாங்க. இப்ப ஹீரோயினும் ஹீரோ கிட்ட வந்து நடந்த விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க அவங்க ஊரை நோக்கி கிளம்ப, அப்படிதாங்க இப்ப நம்ம ஹீரோ அவரோட படையோட டெல்லிக்கும் வராரு. அப்படி டெல்லியில பஞ்சம் பிழைக்கிறதுக்காக நிறைய மதத்துல இருந்து மக்கள் அந்த அரண்மனை வாசலுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்க, ஆனா அங்கதான் பல கொடுமைகள் நடக்கிறத ஹீரோ பாக்குறாரு. சாமி சிலையை எடுத்துட்டு வரக்கூடாது, கத்திகளை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுடைய மதம் சார்ந்த மக்களை எல்லாரையுமே அங்க இருக்கிற காவலாளிகள் கொடுமைப்படுத்தி அவங்களோட பொருட்கள் எல்லாம் ஒரு இடத்துல போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களோட எல்லைக்குள்ள நீங்க நுழையணும், எங்க மதத்துக்குள்ள நீங்க மாறணும்ன்ற மாதிரியும் அவங்கள வற்புறுத்துறாங்க. அதே வேளையில அங்க சிவனை கும்பிடுற ஒரு சில மக்களும் அந்த இடத்துக்கு வர அவங்களையும் அனுமதிக்க அங்க இருக்கிற காவலாளிகள் மறுத்து அவங்களையும் போட்டு துன்பப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ ஒரு இடத்துல லைன் நின்னுகிட்டு இருக்காருங்க. அவரோட பொருட்களையும் வாங்கி வைக்க அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு நிக்கிறாங்க. அவங்க ஒரு பெட்டி வச்சிருக்காங்க. அந்த பெட்டியில சில சாமி சிலைகளும் மாலைகளும் இருக்கு. இதை எப்படி நீங்க இங்க கொண்டு வரலாம்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணோட குடும்பத்தையே அங்க அந்த காவலாளிகள் போட்டு மிதி மிதின்னு மிதிக்க, அதுக்கு மேல நம்ம ஹீரோவால அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. இங்க நம்ம சண்டை போடாம இந்த ஊர் மக்களோட ஒண்ணு சேரணும்னு நினைச்சோம், ஆனா இங்க நம்ம மதத்துல இருக்கிற நிறைய பேரைய கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு அதெல்லாம் தட்டி கேட்கறதுக்காக இப்போ அவங்க எல்லாரையும், அதாவது அங்க இருக்கிற எல்லா காவலாளிகளையும் நம்ம ஹீரோ போட்டு அடிக்கிறாரு. இப்போ அவங்களுக்கும் கோவம் வந்து நம்ம ஹீரோவோட சண்டையிடலான்னு வர, ஆனா அதுக்குள்ள அங்க அந்த சின்ன பொண்ணு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து நம்ம எல்லாருக்காகவும் இவர் எவ்வளவு தைரியமா சண்டை போடும் போதோ நம்ம எதுக்கு இவர் பின்னாடி நிக்க கூடாது, நம்ம இவர் பின்னாடி நிக்கணும், எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அங்க அநியாயத்துக்கு எதிராக அது வரைக்கும் அடி வாங்கிக்கிட்டு இருந்த எல்லா ஊர் மக்களும் ஒண்ணு சேர்ந்து இப்ப இந்த அவுரங்கசீப்போட படையினரையும் அடிச்சு நொறுக்குறாங்க. இதெல்லாம் இன்னும் அவுரங்கசீப்புக்கு தெரியாதுங்க. அவர் இன்னும் அரண்மனையில தான் இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோ அந்த இடத்துல வெறும் 8 பேரோட வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்டையும் வாங்கி இப்போ ஒரு படையே அவர் பின்னாடி திரட்டி இருக்க, அடுத்ததா அவுரங்கசீப் உங்களை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கோன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ அப்படியே தைரியமா முன்னாடி வராரு. இப்படியே இந்த படத்துடைய கதை முடியுதுங்க, செகண்ட் பார்ட்டுக்கான லீடை போட்டு. ஸோ ஓவராலா இந்த படம் எப்படி இருந்ததுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. படம் தமிழ் டப்பிங்கோடயே இருக்கு. வாய்ப்பு இருந்தா ஓடிடில ஒரு வாட்டி பாருங்க. உங்களுக்கு இந்த படத்துல சில மாற்று கருத்துகள் இருக்கலாம், எனக்கும் இருக்குதான். அதெல்லாம் என்னன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.